சின்ன திரையில் பிரபலமாக தற்போது பேசப்பட்டு வரும் சீரியல் சிறகடிக்க ஆசை. விஜய் டிவியின் டிஆர்பியில் நம்பர் ஒன்னாக இருக்கும் இந்த சீரியல் சின்ன திரையில் முதல் ஐந்து இடத்தை பிடித்துள்ளது. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வரும் இந்த சீரியலில் கதாநாயகன் முத்துவின் பாட்டியாக நடித்து வருபவர்தான் நடிகை ரேவதி. இவர் எம்ஜிஆர், சிவகுமார் போன்ற பல நட்சத்திரங்களின் படங்களில் இவர் நடித்துள்ளார். மௌனராகம் சீரியல் மூலம் சின்னத்திரையில் நல்ல வரவேற்பை பெற்ற ரேவதி பாட்டி தற்போது சிறகடிக்க ஆசை சீரியலில் கலக்கி கொண்டிருக்கிறார். ரசிகர்கள் மத்தியில் இவர் ஏற்று நடித்து வரும் கதாபாத்திரத்திற்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரரான தோனியுடன் சிறகடிக்க ஆசை சீரியல் ரேவதி பாட்டி எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது.